மன உளைச்சல் காரணமாக பதவி விலக முடிவு செய்திருப்பதாக திருச்சி டிஎஸ்பி கடிதம் அனுப்பியிருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏற்கனவே டிஎஸ்பி சுந்தரேசன் தனக்கு உயர் அதிகாரிகளால் மன உளைச்சல் ஏற்படுவதாக பேசியிருந்த நிலையில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் தற்போது திருச்சி டிஎஸ்பியும் மன உளைச்சல் காரணமாக பதவி விலக முடிவு செய்திருப்பதாக கடிதம் அனுப்பியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. என்ன நடக்கிறது காவல்துறைக்குள் விரிவாக பார்க்கலாம். திருச்சி மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பியாக தற்போது பணியாற்றி வருபவர் பரத் ஸ்ரீனிவாஸ். 55 வயதான இவர் கடந்த 1997ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காவல்துறையில் ஆய்வாளராக பணியில் சேர்ந்து தற்போது திருச்சி மாவட்ட குற்றப்பிரிவு துணை கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில்தான் இவர் பணி செய்ய இயலாத சூழ்நிலையில் விருப்ப ஓய்வில் செல்ல விரும்புவதாக உள்துறை செயலாளருக்கு விண்ணப்பம் அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் குடும்ப சூழ்நிலை மற்றும் மன உளைச்சல் காரணமாக பணி செய்ய இயலாத சூழ்நிலை உள்ளதால் விருப்ப ஓய்வில் செல்ல விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த விருப்ப ஓய்வு கடிதம் என அவர் தெரிவித்துள்ளார். எந்த பணியும் செய்ய முடியவில்லை என்றும் அவரது கருத்தை பதிவு செய்துள்ளார். கொரோனா காலகட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஊரடங்கு உத்தரவை மீறி வெளியே சுற்றித் திரிவோருக்கு நூதனமான முறையில் தண்டனை அளித்து அனைவரின் கவனத்தையும் பெற்ற பரத் ஸ்ரீனிவாஸ் தற்பொழுது விருப்ப ஓய்வு வேண்டி விண்ணப்பித்திருப்பது காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல ஜூலை 17ஆம் தேதியன்று மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மதுவிலக்கு காவல் பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசனின் வாகனத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விஐபி பாதுகாப்பு பணிக்கு மாற்றிவிட்டு பழுதடைந்த வாகனத்தை கொடுத்ததாகவும் அந்த வாகனம் தனக்கு தேவையில்லை என்று டிஎஸ்பி மீண்டும் வாகனத்தை ஒப்படைத்துவிட்டு பணிகளை கவனிக்க வீட்டிலிருந்து நடந்து வந்தார். இதுகுறித்து வீடியோ வைரலான நிலையில் காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கில் தனது விசாரணை அறிக்கையை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதம் மற்றும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் ஆகியோரின் தூண்டுதலின் பெயரில் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு மன ரீதியாக தன்னை துன்புறுத்துவதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். நேர்மையான போலீஸ் அதிகாரியான தனக்கு 4 மாதம் சம்பளம் வழங்கப்படாத நிலையில் தான் விருப்ப ஓய்விற்கு விண்ணப்பித்திருப்பதாகவும் ஆனால் ஓய்வூதியம் பெறக்கூடாது என்பதற்காக சஸ்பெண்ட் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தான் லஞ்சம் வாங்கியது நிரூபிக்கப்பட்டால் அலுவலக வாசலிலேயே தூக்கில் தொங்க தயார் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் தனக்கு தனது உயிர் முக்கியம் இல்லை என்றும் ஆனால் தனது குடும்பத்திற்கு தன் உயிர் முக்கியம் எனவும் வளைந்து செல்லாவிட்டால் ஒடுக்கப்படுவீர்கள் என மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தனக்கு சைகை காட்டியதாகவும் லஞ்சம் ஊழல் இவற்றில் இருக்கும் அதிகாரிகளுக்கு வசூல் செய்யாத நேர்மையான காவல்துறையினர் பழிவாங்கப்படுவார்கள், தான் தன்னிச்சையாக பேட்டியளிப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் சஸ்பெண்ட் செய்யப்படுவேன் என்றும் தெரிந்துதான் இந்த பேட்டி அளிப்பதாகவும் டிஎஸ்பி சுந்தரேசன் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் சுந்தரேசன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். ஒரே மாதத்திற்குள் 2 காவல்துறை அதிகாரிகள் மன உளைச்சல் அதிகமாக இருப்பதாக கூறியிருப்பது, காவல்துறை அதிகாரிகள் தொடர்ச்சியாக இப்படி சொல்வதன் காரணம் என்ன? உயரதிகாரிகளின் அழுத்தமா அல்லது வேலைப்பளு காரணமாக இவ்வாறு மன உளைச்சல் அதிகரிக்கிறதா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது காவல்துறைக்குள் என பல்வேறு கேள்விகளை முன்வைத்துள்ளது.